தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்பவே நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு பிளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போறோம். ஸோ அதாவது இவங்களுக்கு ஆக்சுவலாக இந்த சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க தான் இந்த வீடியோ வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அவங்களுக்கு பிளவுஸ் வெட்டி அவங்க தைச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட பிளவுஸ் அவங்களே வெட்டி தைச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்னன்னா அடிக்கை லூஸ் அண்ட் ஆம்கோல் லூஸ் வருது, ஷோல்டர் வந்து ஃபாலோ ஆகுது. ஸோ இதெல்லாம் இல்லாம எப்படி வந்து என்னோட அளவுக்கு பிளவுஸ் வெட்டுறது ப்ரோ, எனக்கு ஒரு பிளவுஸ் வெட்டி காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க டேப் மெஷர்மெண்ட் எடுத்த மார்பு சுற்றளவு அளவு வந்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு, அவங்களோட கை நீளம் 10 இன்ச், கை சுற்றளவு 9.5 இன்ச், ஆம்கோல் சுற்றளவு 14 இன்ச், ஷோல்டர் அளவு 14 இன்ச், முன்கழுத்தோட உயரம் 5.5 இன்ச், பின்கழுத்தோட உயரம் 6.5 இன்ச். ஸோ இதுதான் அவங்களோட அளவு. இந்த அளவுக்கு எப்படி அவங்களுக்கு கிச்சன் இருக்கிற மாதிரி பிளவுஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது எப்படி வெட்டுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த பிளவுஸ் வெட்டும் போது ட்ரைப்பர் இறங்குறதுனால இந்த பிளவுஸோட பின்பகுதி, அதாவது பேக் தட்டு மட்டும் திரும்ப அதோட வந்து ரீகட்டிங் வந்து நான் பண்ணியிருக்கேன். அதனால பிளவுஸோட பேக் தட்டு ஒரு கலர்லையும் மீதி எல்லாமே இன்னொரு கலர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இருக்க போது வேற எதுவும் மாற்றமும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங்ல ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி நம்பருக்கு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மெசேஜ் மற்றும் குறுஞ்செய்தி வழியை அனுப்பி வைங்க, ஃபோன் பண்ணாதீங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil. நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். வணக்கம். ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ளவுஸோட கரவசத்தை நம்ம ஆப்போசிட் சைடில் போட்டுக்கணும். ஸோ இதில் கீழே மடிக்கிறதுக்கு தேவையான கரெக்ஷன் ஃபஸ்ட்டு நம்ம பண்ணிக்கலாம். இது ஒரு ஆர்டினரி ப்ளவுஸ், அதாவது சாதா ப்ளவுஸ் அப்படிங்கிறனால கீழே பிடிமானத்துக்கு நான் வந்து 1.5 இன்ச்சு ஸ்பேஸ் பண்ணுறேன். பிடிமானத்துக்கு கண்டிப்பாக 1.5 இன்ச்சு வேணும். இதுவே நீங்கள் வந்து ஆர்டினரி ப்ளவுஸ் நீங்கள் வந்து ப்ளவுஸ் வெட்டும்போது உங்களுக்கு 3/4 இன்ச்சு அளவுக்கு இருந்தால் போதும். 1.5 இன்ச்சு அளவுக்கு ஸ்பேஸ் வச்சாச்சு. இந்த ப்ளவுஸோட உயரம் 13.5 இன்ச். ஸோ 13னா அந்த 13.5 இன்ச்சுக்கு பதிலாக நம்ம இப்போது 14 இன்ச்சு வச்சுக்கலாம். இவங்களோட மார்பு சுற்றளவு 32 இன்ச் அப்படிங்கிறனால இவங்களுக்கு 32 இன்ச்சு மார்பு சுற்றளவு அப்படிங்கிறனால அவங்களோட மார்பு சுற்றளவு விட 3 இன்ச்சு சேர்த்து 35 இன்ச் நம்ம வந்து மார்பு சுற்றளவு ரெடி அளவு வச்சுக்கலாம். 35ல் 4ல் ஒரு பாகம் 8.75 ப்ளஸ் 1.5 இன்ச்சு வச்சுக்கலாம்.
இதுவே நம்ம ப்ளவுஸோட உயரத்தை மார்ஜின் பண்ண இடத்துலையும் அதே போல் 8.75 இன்ச்சு வச்சுக்கலாம். உள்ள பிடிமானத்துக்கும் 1.5 இன்ச்சு வச்சுக்கலாம். மறுபடியும் ப்ளவுஸோட உயரம் பாருங்கள், 14 இன்ச் அப்படிங்கிறது நமக்கு சைடில் வரக்கூடிய இந்த ஆப்போசிட் சைட்லேயும் வச்சுக்கலாம். இப்போ இதை முழுமையாக டிராயிங் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது இவங்களோட கழுத்தோட அளவு, பின் கழுத்தோட உயரம் 6.5 இன்ச். ஸோ 6.5 இன்ச் அப்படிங்கிறனால 6.5 இன்ச் நம்ம மார்ஜின் வச்சுட்டோம். இவங்களுக்கு ஷோல்டரோட அளவு பாருங்கள், 6.25 இன்ச் நான் வைக்கிறேன். ஓகே, இவங்களோட ஷோல்டரோட அளவு, அதாவது அவங்க டேப் மெஷர்மெண்ட் எடுத்த அளவு 14 இன்ச். ஸோ என்னதான் 14 இன்ச் அவங்க எடுத்திருந்தாலும் நம்ம கழுத்தோட உயரம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால 6.25 இன்ச்சு கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து வேணும். கழுத்தோட அகலம் 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இங்கே கழுத்தோட அகலம் 2.75 இன்ச்சு வச்சுக்கலாம். என்னதான் கழுத்தோட உயரம் ரொம்பவே சின்னதாக இருந்தாலும் இந்த மாதிரி மேலே விட கீழே வந்து கொஞ்சம் கழுத்தோட அகலத்தை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா கழுத்தோட ரவுண்டு பகுதி ரொம்பவே நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதற்காகத்தான் சொல்கிறேன். இவங்களுக்கு ஆம்கோல் அளவு 5.5 இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா, 5.5 இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ தேவைப்பட்டால் ப்ளவுஸ் நம்ம வெட்டும்போது இந்த அளவு நம்ம என்ன தான் கம்மியாக வச்சுருந்தாலும் இல்லை வந்து முக்கியமாக இந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து நம்ம கை வெட்டிட்டு கை அளவுக்கு ஏற்றாற் போல் நம்ம இதை வந்து கரெக்ஷன் பண்ணணும். நம்ம இப்போது 5.5 இன்ச்சு வச்சு வெட்டிக்கலாம். ஸோ கரெக்ஷன் தேவைப்பட்டால் அதில் வந்து கை வெட்டிட்டு அதற்கப்புறமா நம்ம ஆம்கோல் வந்து கிராஸ் நம்ம கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இவங்களுக்கு இந்த மிடில் எப்போவுமே நம்ம 1.5 இன்ச்சு வைப்போம். இவங்களுக்கு நான் 1.25 இன்ச்சு மட்டுமே வைக்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தரோட உடல் அமைப்புக்கு ஏற்றாற் போல் அளவுகளுக்கு ஏற்றாற் போல் வந்து நம்ம இந்த ஆம்கோல் ரவுண்ட், இந்த மிடில் ரவுண்ட், இந்த ரவுண்ட், இந்த அளவு எல்லாமே நம்ம வந்து மாற்றிக்கணும். ஸோ இந்த அளவுக்கு இவங்களுக்கு இது இருந்தால் போதும். ஸோ அதனால் இந்த அளவு மட்டும் வச்சுக்கலாம்.
இப்படி வெட்டும்போது ரொம்பவே அவசரப்பட்டுக்கூடாமல் மெதுவாக நிதானமாக இந்த அளவு வந்து நம்ம வந்து வெட்டணும். ஓகே, இப்போ இதில் அறுக்காத்த அளவு, கீழே பட்டிக்கு பிடிமானத்துக்கு உண்டான அளவு மற்றும் கழுத்தில். இப்போ இந்த ப்ளவுஸு கேட்ட போல் பட்டியோட நீளத்தை மட்டும் இப்போ வெட்டிக்கலாம். நம்ம ப்ளவுஸோட முன்பகுதி வெட்டிட்டு பட்டியோட ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கலாம், பட்டியோட ஷேப் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நார்மலாக பட்டி எடுக்கணும்னா ப்ளவுஸில் வந்து உள்ள பிடிமானத்துக்கு துணி எந்த அளவு வருதோ அதே அளவு இருந்தால் போதும். இருந்தாலும் அந்த அளவை விட ஒரு 1/4 இன்ச்சு அளவு சேர்த்துருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பட்டியோட நீளத்துக்கு துணி வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போது இதை வந்து கரெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஸோ இதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது கை நீளம் வரைஞ்சி கை வந்து வெட்டிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ளவுஸுக்கு இவங்களோட கை நீளம் 10 இன்ச், முனிக்கை சுற்றளவு 9.5 இன்ச். இவங்களுக்கு சேம் ப்ராப்ளம் தான், அதாவது அடிக்கை லூஸ் வருது. ஸோ அது வராமல் இருக்கணும்னா எப்படி இந்த கை மார்ஜின் பண்ணி வெட்டுறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஓகே, இப்போது கைக்கு நார்மலாக இதுலேயும் பாருங்கள், எந்த விதமான ஒரு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான அந்த மெட்டீரியல் ஷேப் இல்லை. ஸோ நல்லா தான் இருக்குது. ஸோ நேராக இருக்கும்போது இந்த ஷேப் நம்ம வந்து எடுக்க தேவையில்லை. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் உள்ள கை எம்மிங் பீஸ் அளவு 1.5 இன்ச்சுக்கு வைக்கிறேன். நார்மலாக 1.25 வச்சா போதும். பட் இவங்க வந்து கையோட நீளத்துக்கு கொஞ்சம் எம்மிங் பீஸ் கொஞ்சம் நல்லா பெருசாக தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் 1.5 இன்ச்சு நான் வந்து இதுக்கு வந்து ஸ்பேஸ் வச்சுருக்கேன். நார்மலாக 1.25 இன்ச்சு வச்சா கூட போதும். ஓகேங்களா? இப்போது இவங்களோட கை உயரம் 10 இன்ச். 10 இன்ச்சுக்கு பதிலாக நான் பாருங்கள் பிடிமானத்தோடு சேர்த்து 10.5 இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போது நமக்கு ஆப்போசிட் சைட்லையும் அதாவது கரவசம் வருது இல்லையா, பாருங்க கரவசத்தை மடித்து போட்டிருக்கேன், அதையே டபுளாக போட்டிருக்கேன். இந்த இடத்துலையும் நம்ம வந்து 10.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ இவங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு, கை ரவுண்டு எடுப்போம் பார்த்தீங்களா, ஆம்கோல் சுற்றளவு உண்டான ரவுண்டு எடுப்போம் பார்த்தீங்களா. ஸோ இந்த அளவுக்கு இவங்களுக்கு நான் 3.25 இன்ச் எடுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஆம்கோல் ரவுண்டுக்கு 3.25 வச்சிருக்கேன். ஏன்னா இவங்களுக்கு கையோட உயரம் 10 இன்ச், அதனால. ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு வந்து கை சுற்றளவு 9.5 இன்ச், அதுல 4ல் ஒரு பாகம் 4.75. ஓகேங்களா? 4.75 ப்ளஸ் உள்ள வந்து பிடிமானத்துக்கு 1.5 இன்ச். இப்போ இவங்களுக்கு 4.75 வச்சிருக்கேன் இல்லையா. ஸோ முனிக்கை சுற்றளவு விட 4.75 பாருங்க, 4.75, 5.75, 6, 6.25. ஓகேங்களா? 6.25 இன்ச் இவங்களுக்கு நான் வந்து ஆம்கோல் ரவுண்ட் ஷேப்புக்கு எடுத்திருக்கேன். இவங்களுக்கு இந்த ஆம்கோல் சுற்றளவு, இவங்களோட ஆம்கோல் சுற்றளவு 14 இன்ச். ஓகேங்களா? 14 இன்ச்சுக்கு இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா முனிக்கை சுற்றளவை விட 1.5 இன்ச்சு சேர்த்து வச்சிருக்கேன். ஓகேங்களா? 4.75, 5.75, 6.25. ஓகேங்களா? அப்போ 1.5 இன்ச்சு சேர்த்து வச்சிருக்கேன். ஓகே, ஸோ இந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு வந்து அடிக்கை லூஸ் வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அடிக்கை லூஸ் வரக்கூடாதுன்னா பாருங்க, இந்த ஸ்கேல், இந்த ரவுண்ட் ஷேப் வருது பார்த்தீங்களா? இந்த ரவுண்ட் ஷேப் வர்ற இடத்த நம்ம வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். ஓகே, பாருங்க, இந்த ரவுண்ட் ஷேப், இந்த ஸ்கேல் வந்து ரொம்பவே வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளவுஸ் கட்டிங்கில் முக்கியமாக ஸ்லீவ்ஸ் கட் பண்ணும்போது இந்த ஸ்கேல் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதற்காகத்தான் இந்த வடிவமைப்புள்ள ஸ்கேல் வந்து உங்களுக்கு வந்து வெட்டுறதுக்காண்டி எடுத்து காட்டியிருக்கேன். ஸோ இப்போ வந்து முனிக்கை சுற்றளவுக்கு ஏற்றாற் போல் நம்ம ஆம்கோல் சுற்றளவு வச்சுட்டோம். ஸோ இப்போ வந்து இது 6.25 வருது இல்லையா? ஸோ 6.25னா இதில் பாதி பாதி வந்து அதோட கையோட ஆம்கோல் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு அதோட கையோட நடுப்பகுதியிலேருந்து நம்ம எடுக்கணும். ஸோ இதில் பாதி வந்து என்னன்னா 3 இன்ச் ஒரு பாயிண்ட், ஒரு புள்ளி. ஓகேங்களா? பாருங்க, 3 இன்ச் ஒரு புள்ளி, இதில் மார்க். இதுதான் கையோட நடுப்பகுதி. ஸோ இந்த நடுப்பகுதியிலேருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடி மார்ஜின் வச்சுருக்கேன். ஸோ இதிலிருந்து பாருங்க, நம்ம இப்போ கையோட வடிவமைப்பு இப்படி எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் கையோட வடிவமைப்பு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வரும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஆம்கோல் லூஸ் கண்டிப்பாக வந்து இருக்காது. ஓகேங்களா? இந்த வடிவமைப்பு எடுத்தாச்சு. இப்போ இந்த மார்ஜின் நடு கையிலிருந்து 1 இன்ச்சு தள்ளி வச்சு கையோட அளவு எடுத்துட்டோம். இப்போ அந்த இடத்துல இருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடி வச்சு இதுல இருந்து நம்ம கைக்கு கவர் தட் எடுத்துடலாம். ஓகே, இப்போ இவங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு 14 இன்ச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ 14 இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்த்துடலாமா? இப்போ பாருங்க, இதுதான் அறுக்காத்து வரக்கூடிய இடம். கவனமா பாருங்க, வருதுங்களா? கரெக்டா வருதுங்களா? பாருங்க, மறுபடியும் நல்லா பாருங்க.
14 இன்ச். ஸோ இப்படி தான் ஆம்கோல் சுற்றளவு வந்து நீங்கள் வந்து அளவு வச்சு வெட்டணும். இப்போ இந்த கையோட ஷேப் பார்த்தாலே தெரியும். நார்மலாக பாருங்கள், இந்த அடிக்கை லூஸ் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த ஸ்கேலை நீங்கள் மார்ஜின் பண்ணும்போது இந்த பெண்ட் யூஸ் பண்ணாமல் பாருங்கள், இப்படி யூஸ் பண்ணீங்கன்னா, இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா இங்கே டிஃப்ரெண்ட் வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த டிஃப்ரெண்ட் தான் உங்களுக்கு வந்து கை லூஸ் வர்றதுக்கு காரணம். ஸோ நான் வந்து வளைச்சி தான் மார்ஜின் பண்ணியிருக்கேன். ஸ்டிச் பண்ணும்போதும் இதில் தான் ஸ்டிச் பண்ணுவேன். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அடிக்கை லூஸ் வராது. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த கையை வெட்டிக்கலாமா? ஓகே, அவ்வளோதான். கையோட நடுப்பகுதியில் அறுக்காத். மறுபடியும் இந்த அளவை செக் பண்ணிக்கணும். 6.25, 6.25, திரும்ப உள்ள 1.5 இன்ச். ஓகேங்களா? இப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்க, கையோட நடுப்பகுதி, அதாவது பட்டி போடக்கூடிய இடம், இதுலேருந்து நம்ம இப்படி இந்த மாதிரி வெட்டிக்கலாம். உள்ள பிடிமானத்துக்கு 1.5 இன்ச்சு ஸ்பேஸ் இருந்தால் போதும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கையோட ஆம்கோல் ரவுண்டும் ப்ளவுஸோட பின்பகுதியோட ஆம்கோல் ரவுண்டும் சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ப்ளவுஸில் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அர்க்காத்து பாருங்கள், ப்ளவுஸில் இதோட அர்க்காத்து பாருங்கள். இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கணும். இந்த பகுதியை லேசாக இப்படி இழுத்து பார்க்கணும். பாருங்க, 1/4 இன்ச்சு வரைக்கும் வந்து ஷார்ட்டேஜ் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து முதல்ல வந்து கை வந்து ஆம்கோல் ரவுண்ட் பெருசாக எடுத்துடக்கூடாது. ஸோ இப்போ இதில் நம்ம 1/4 இன்ச்சு அளவுக்கு மட்டும் ஸ்பேஸ் வேணும். ஓகேங்களா? இந்த 1/4 இன்ச்சு அளவுக்கு இப்போ பாருங்க, இந்த மாதிரி இந்த ரவுண்டு வர இடத்துல மட்டும் மார்ஜின் வச்சுக்கணும். மார்ஜின் வச்சு இதை வந்து நம்ம வந்து வெட்டிக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் கரெக்ஷன் பண்ணணும். பட் இந்த மாதிரி குட்டி குட்டி அளவுகள், அதாவது சின்ன அளவுகள் நம்ம வந்து வரும்போது அதில் நீல கை சின்ன கை இந்த மாதிரிலாம் வெட்டும்போது உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகம் இதுதான். ஆம்கோல் பெருசாக ஆகிடக்கூடாது, பெருசாகவும் ஆகிடக்கூடாது, சின்னதாகவும் ஆகிடக்கூடாது அப்படி இல்லையா? ஸோ இதை தான் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ இதை வந்து தெளிவுபடுத்துகிற வகையில் வந்து நான் அதை சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? தேவையான அளவுக்கு வந்து நம்ம கை வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ப்ளவுஸில் வந்து நம்ம வந்து ஆம்கோல் கரெக்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? இப்போது கரெக்டாக இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாமா? பாருங்கள், கரெக்டாக இருக்குது. பிடிமானத்துக்கு உண்டான அளவு 1/4 இன்ச்சு பாயிண்ட் அளவு சரியாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இந்த ப்ளவுஸோட இந்த கையில் உள்ள கவர் தட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகே, சின்ன சின்ன விஷயங்கள் தான். நீங்கள் வந்து ப்ளவுஸ் வெட்டும்போது சின்ன ஃபால்ட் எப்போவுமே புதுசாக கற்றுக்கிறவங்க அவங்களுக்கு ஃபால்ட் வர்றது சகஜம்தான். பட் ஆனால் அதை வந்து சரி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய விஷயமே அல்ல, ஃபால்ட் வர்றது பெரிய விஷயமே அல்ல, எல்லாருக்குமே வரத்தான் செய்யும். அதை வந்து சரி பண்ணிக்கலாம். ஒரி பண்ணிக்காமல் ப்ளவுஸ் கட்டிங்கை கரெக்டாக பண்ண பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இதே வந்து நீங்கள் வந்து ப்ளவுஸ் அடிக்கடி நீங்கள் வெட்டி தச்சு பழகிட்டீங்கன்னா அதுக்கடுத்து வந்து நீங்கள் வந்து யோசிக்காமல் நீங்கள் பாட்டு டக் டக்குன்னு அளவு வச்சு வெட்டிக்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த ப்ளவுஸுக்கு முன்பகுதி வெட்டிக்கலாம். முன்பகுதி வெட்டும்போது எப்பவுமே நம்ம கை வெட்டினதுக்கு கீழே தான் நான் வந்து சஜஷன் பண்ணுவேன். இந்த இடத்துல கை வெட்டியிருக்கோம், இதுக்கு கீழே பாருங்கள், இதுதான் கிராஸ். ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து வெட்டிக்கலாம். இப்போது இப்படி கிராஸ் போடணும். ஓகேங்களா? கிராஸ் போட்டுட்டு இதில் வந்து மேல் துணியை நல்லா படிமானம் கொடுத்துக்கணும். ஓகேங்களா? படிமானம் கொடுத்துட்டு நாலு பக்கமும் இதை வந்து மார்ஜின் ஃபுல் மார்ஜின் பண்ணிக்கோங்க. ஓகே, மார்ஜின் பண்ணும்போது தேவைப்படும் போது நீங்கள் வந்து மெட்டீரியலை வந்து டேன் பண்ணிக்கோங்க, ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. ஓகே, இப்போ முன்பகுதி முன்னாடி அவ்வளோதான். இப்போ கையோட ஆம்கோல் பகுதி முக்கியமாக மார்ஜின் வைக்கக்கூடியது பாருங்கள், கழுத்தோட அளவு, ஷோல்டரோட அளவு, அண்ட் இந்த இடத்துல பிடிமானத்துக்கு உண்டானது இங்கே இப்படி இந்த மாதிரி மார்ஜின் வச்சு பழகுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகே, இப்போது ஃபுல் மார்ஜின் நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ இந்த அளவு எப்படி நான் மார்ஜின் பண்ணணும் அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களோட முன் அளவு கட்டிங்கோட உயரம், முன் கட்டிங்கோட உயரம் 12 இன்ச், பிடிமானத்தோடு சேர்த்து நான் 12.5 இன்ச் வைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா இது கிராஸ் கட்டிங் 12 இன்ச்சுக்கு பதிலாக 12 இன்ச்சு வைக்கிறேன். இதுவே நீங்கள் நியர் கட்டிங் போட்டிங்கன்னா 12 இன்ச்சுனா நீங்கள் வந்து 13 இன்ச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு அளவு நம்ம ப்ளவுஸுக்கு ஃப்ரண்டோட ரவுண்டுக்கு ஷேப்புக்கு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? 1.5 இன்ச்சு அளவு டிஃப்ரெண்ட். கட்டிங் அளவு என்ன வருதோ அதுலேருந்து 1.5 இன்ச்சு கழிச்சுக்கணும். ஓகே, இப்போ இவங்களுக்கு முன் கழுத்தோட உயரம் பாருங்க, முன் கழுத்தோட உயரம் 5.5 இன்ச், 5.5 இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இவங்களுக்கு ப்ளவுஸோட கட்டிங்கோட உயரம் 12 இன்ச்சுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ 12 இன்ச்சு தான் நம்ம 12.5 வச்சுருக்கோம். 12 இன்ச்சு நம்ம இங்கே ப்ளவுஸோட கட்டிங் வைக்கும்போது நம்ம சைடில் பாருங்க 5.5 இன்ச்சு வச்சா போதும். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு இதுதான் அளவு, சைடில் வரக்கூடிய அளவு. இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இப்போ இவங்களுக்கு ஃப்ரண்டில் டாட்டோட அளவு 3.5 இன்ச். ஓகேங்களா? இப்போ ஷோல்டர்லையும் அதே 3.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த ஷோல்டரில் வைக்கக்கூடிய அளவு, அந்த அளவு வந்து நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு மார்ஜினுக்காக மட்டும்தான் பாருங்க, இந்த மாதிரி மார்ஜினுக்காக மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதில் இதுதான் நடுப்பகுதி 12 இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்த்துடலாமா? 12 இன்ச். ஓகே, இப்போ இதில் பாருங்க இந்த மாதிரி. இப்போ இவங்களுக்கு டாட் பிடிக்கக்கூடிய அளவு பாருங்க, நான் 1.25 இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? இந்த பக்கமும் 1.25 இன்ச், அவ்வளோதான். டாட்டோட அளவு போதும். ஓகே, இவங்களுக்கு டாட்டோட உயரம் 2.75 இன்ச்சு வைக்கிறேன். கண்டிப்பாக 2.75 இன்ச்சு வேணும். ஓகே, இப்போ இதில் பாருங்க, இந்த சென்டர் டாட்டோட அளவு நடுப்பகுதி இதுதான். இப்போ இதில் இவங்களுக்கு உடம்பு ரொம்பவே சின்ன உடம்பு, சத்து இல்லை அப்படிங்கிறனால பாருங்க இந்த மாதிரி. நம்ம சத்தா இருக்கிறவங்களுக்கு வேற மாதிரி ஃப்ரண்ட் கட்டிங் வெட்டணும். ஸோ சத்து இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி வெட்டணும். ஜஸ்ட் இந்த வி ஷேப்பில் எடுத்துக்கணும். ஆனால் மிடில் இதுதான் மிடில். ஓகேங்களா? இந்த கார்னர் மட்டும் மறந்துடக்கூடாது. இப்போ இதில் 1.25 இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இப்படி இந்த மார்ஜின் இப்படி வந்துடும். ஓகே, ஸோ இதுலேருந்து 3/4 இன்ச்சுக்கு மேலே இந்த நடு டாட், சென்டர் டாட், நடு டாட், இந்த ரெண்டுக்கும் மிடில் ஆம்கோல் டாட். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ இதில் கழுத்தோட நம்ம அகலம் வந்து மேலே 2.5 இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ இவங்களுக்கு 2.75 கீழே இந்த மாதிரி. ஓகே, அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இதுலேருந்து பாருங்க இந்த ரவுண்ட் ஷேப் இப்படி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து ஷோல்டர் லூஸ் வருதுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, இப்போ இந்த மார்ஜின் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மார்ஜின் இந்த நடு டாட் வரக்கூடிய இடத்துல பாருங்க ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் அவ்வளோதான். இந்த 1/4 இன்ச்சு மட்டும் கிராஸ் பண்ணிக்கோங்க, போதும். வேறு எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்க. இப்போது கரெக்டாக ஆம்கோல் ரவுண்ட் வரக்கூடிய இடத்துல மட்டும் இந்த கிராஸ் போதும். ஓகேங்களா? ஸோ இந்த அளவு உங்களுடைய அளவுக்கு இந்த அளவு வந்து ரொம்பவே ஃபிட்டிங் சூப்பராக வந்து அமையும் ப்ளவுஸ். பாருங்கள், இப்போ நம்ம வந்து இதை வந்து வெட்டிக்கலாம். இதை வெட்டும்போது முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மார்ஜின் வந்து வெட்டி கரெக்ஷன் பண்ணி வெளியே போயிடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி பாருங்க, நீங்கள் பொறுமையாக வெட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ரொம்பவே பொறுமையாக வந்து உங்களுக்கு வெட்டி காட்டிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? கத்திரி வந்து வேகமாக விடாமல் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சன்னமாக இந்த மாதிரி விட்டுக்கணும். ஓகேங்களா? அவசரப்படாமல் நிதானம் தேவை. ஓகே, அவ்வளோதான். முக்கியமாக அந்த கழுத்து வெட்டும் போதெல்லாம் பாருங்கள், மெதுவாக லேசாக டேன் பண்ணணும். கத்திரியை வேகமாக டேன் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இப்போது நடு டாட், சென்டர் பகுதி, டாட் பிடிமான பகுதி, இன்னொரு பிடிமான பகுதி. ஓகேங்களா? இப்போ ஃப்ரண்ட்டு வந்து வெட்டிட்டோம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பட்டி வந்து வெட்டணும். ஸோ அந்த பட்டி எப்படி வெட்டுறதுங்கிறத பார்த்துடலாமா? நம்ம பட்டி வெட்டுறதுக்கு தேவையான அளவு துணி வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம இங்கே வச்சுருக்கோம். ஸோ முதல்ல நம்ம வெட்டியிருந்தோம். ஸோ இப்போ இதில் பாருங்கள், இது வந்து கரவச பகுதி, கரவச பகுதியை கீழே போட்டிருக்கேன். இப்போ இந்த இடத்துல இந்த டாட் ரெண்டையும் பாருங்கள், இந்த டாட் ரெண்டையும் இப்படி பிடிக்கக்கூடிய இடம். ஸோ ப்ளவுஸ் டாட் பிடிக்கும்போது இப்படி தானே பிடிப்போம். ஸோ இந்த மாதிரி தான் பிடிப்போம். அதனால் இந்த இடத்துல கரெக்டாக ரெண்டு அருக்கத்தையும் ஒன்றா வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு பாருங்கள், டாட் பிடிமானம் பிடிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ஷேப் இப்படி தான் வரும். அதனால் இதை இப்படி இப்படி வைக்கும்போது பாருங்கள், இது இங்கே நேராக வந்துடணும், இங்கேயும் சைட்லேயும் நேராக வந்துடணும். ஓகேங்களா? இப்போ இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸோட பட்டியோட அமைப்புக்குண்டான அளவு. ஓகேங்களா? எந்த மாற்றமும் பண்ண தேவையில்ல. இதை வந்து நீங்கள் இப்படியே வந்து வெட்டிக்கலாம். ஓகே, ஒவ்வொருத்தரோட உடல் அமைப்புக்கு ஏற்றாற் போல வந்து ப்ளவுஸோட முன்பகுதி வந்து அமையும். அவங்கவுங்க முன்பகுதிக்கு ஏற்றாற் போல வந்து நம்ம வந்து பட்டி வந்து வெட்டிக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, எல்லாருக்குமே ஒரே மாதிரி பட்டி வெட்டினோம்னா அது வந்து கரெக்டாக ஃபிட்டிங் ஆகாது. பாருங்க, நடுப்பகுதியில் கொஞ்சம் கூட கேப் இல்லை. ப்ளவுஸோட முன்பகுதியும் பட்டியும் ஒரே மாதிரி சேர்ந்துருக்குங்களா? ஸோ இப்படி தான் பட்டியோட அமைப்பு இருக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ளவுஸில் பேக் பகுதி அண்ட் முன்பகுதி இதை வச்சு பார்த்துடலாம். இதில் ஏதாச்சும் கரெக்ஷன் தேவைப்படுமான்னு சொல்லி பார்த்துடலாமா? ஓகே, பாருங்க, இந்த மாதிரி கரெக்ஷன் வரும்போது இந்த முன்பகுதி சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஸோ நம்ம வந்து ஷோல்டர் லூஸ் வருதுங்கிறதுக்காண்டி இந்த இடத்துல கிராஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் இந்த கேப் தெரியுது. அப்படி இல்லாட்டி வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கும். இப்போ இதில் ஷோல்டர் அளவு நேராக இருக்குது, ஆம்கோல் அளவும் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ வந்து இது வந்து நம்ம லேசாக கரைச்சிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இப்போது பர்ஃபெக்டாக உங்களோட அளவுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கட்டிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பட்டியோட உயரம் நீளத்தை வந்து நம்ம பார்த்துட்டோம். உயரம் எவ்வளோ வேணும்னு சொல்லி நம்ம பார்த்துடலாமா? இப்போ இந்த இடத்துல பாருங்க, சைடு இது ப்ளவுஸோட பிடிமான பகுதி. இதுலேருந்து நம்ம சைடில் வந்து பாருங்க, இங்கே பிடிமானத்துக்கு வேணும் அப்படிங்கிறனால எவ்வளோ வருதுன்னா 3.5 இன்ச்சு வருது. ஸோ இங்கே பிடிமானத்தோட சேர்த்து 3.5 இன்ச். ஓகே, இப்போ சைடில் வந்து 3.5 இன்ச்சு வருது அப்படிங்கிறனால நீங்கள் முன்னாடி 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த பட்டியோட உயரம் வந்து அதிகமாக வருது அப்படிங்கிறனால இதை வந்து சைடில் வர்றதை விட முன்னாடி வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். அதை தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு பட்டி உயரம் இருந்தால் போதும். இது வந்து உள்ள பிடிமானத்துக்கு வச்சுருக்கேன், 1 இன்ச்சு அளவுக்கு வச்சுருக்கேன். இந்த அளவு வெட்டிக்கோங்க. இது வந்து எதுக்காக வந்து சைடில் வர்றதை விட இங்கே முன்னாடி குறைச்சிருக்கேன்னா, ப்ளவுஸ் வந்து நம்ம கொக்கி பீஸ் மாட்டும் போது ப்ளவுஸ் மாட்டும் போது இங்கே இருக்கிற அளவு இதே மாதிரி நேராக வந்திருந்ததுன்னா இந்த வயிற்று பகுதியில் வந்து அழுத்தம் கொடுக்கும். இதுவே சைடில் உள்ளதை விட முன்னாடி கொஞ்சம் கிராஸ் பண்ணிட்டோம்னா வயிற்று பகுதியில் வந்து அழுத்தம் கொடுக்காது. ஓகேங்களா? அதுக்காக தான் இது பண்ணுறது. ஸோ இந்த ப்ளவுஸுக்கு உண்டான பட்டியோட அமைப்பு இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய அளவுக்கு ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக வந்து வெட்டியாச்சு. ஸோ இந்த அளவில் நீங்கள் வந்து வெட்டினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஷோல்டர் ஃபாலிங் வராது. அண்டு உங்களுக்கு வந்து கை அடிக்கை லூஸ் எதுவுமே வந்து வராது. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எப்பவுமே வெற்றி நிச்சயம். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ மூலியமா ரொம்ப நாளா உங்களுக்குள்ள இருந்த சந்தேகங்கள் நிவர்த்தி ஆயிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இந்த மாதிரி வீடியோ வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல எப்பவுமே வரக்கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சியை நிறைய கேள்விகள் நீங்க கேட்டிருக்கீங்க. அது சம்பந்தமான வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்காக வர காத்துட்டு இருக்கு. ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.